Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழ் புத்தாண்டுக்கு நான் என்னெல்லாம் சமையல் பண்ணேன், எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ரெசிபியான பருப்பு பாயாசமும் மாங்காய் பச்சடியும் எப்படி செய்யறதுன்னு காட்டியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சிம்பிளான பருப்பு பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளரில் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த அளவு பாசி பருப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊற வைக்கணும்னு கூட இல்லை, ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரில் 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சும்மா ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடிக்கடிக்கு பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம சேர்த்த பருப்பு அரிசியெல்லாம் மசிஞ்சதுக்கப்புறம் அதே டம்ளரில் வெல்லம் தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பவுடர்டு ஜாகிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தூளான வெல்லம் யூஸ் பண்ணதால் ஈஸியாகவே கரைஞ்சிருச்சு. உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கூட கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த அளவுக்கு வெல்லம் திகட்டாது, கரெக்டான அளவு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு சின்ன கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க நெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு சின்ன கைப்பிடி அளவு முந்திரி உடச்சி சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வறுபட்டதும் இதில் கொஞ்சமாக திராட்சை லைட்டாக பலூன் மாதிரி வீங்கினதும் நம்ம செஞ்சு வச்சுருக்க பாயசத்தில் இதில் கொட்டிடலாம். நான் சொன்ன ரேஷியோவில் தண்ணி ஊற்றி செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நேரம் ஆனாலும் ரொம்ப கட்டியாகாது. கரெக்டாக பாயசம் குடிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான பருப்பு பாயசம் தயார். அடுத்ததாக மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்ய இந்த சைஸ் மாங்காவை நான் பாதி மாங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு மாங்காய் ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா நான் சொன்ன ரேஷியோவுக்கு அப்படியே டபுளாக யூஸ் பண்ண வேண்டியது தான். ஒரு பேனில் நம்ம எடுத்திருக்க மாங்காவை தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்தாலும் பரவாயில்ல. கட் பண்ணதை பேனில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் 2 பச்சை மிளகாயை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு மாங்காவை முழுசாக எடுத்து சேர்க்கறதா இருந்தால் 4 பச்சை மிளகாய் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே வேகிறதுக்கு ஒரு 3/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் நல்லா வெந்திருக்கும். தண்ணி ஏதாச்சும் இருந்ததுன்னா நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சதை ஒரு மண் சட்டியில் போட்டு கடைஞ்சும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக செய்யறதால இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன்.
சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிங்கன்னா போதும். இப்போ மாங்காய் பச்சை மிளகாலாம் வேக வச்சு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் நம்ம வேக வச்சதெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் வேக வச்சா அதே இதில் பண்ணுறதால லைட்டாக அந்த மாங்காவோட இது அடியில் தெரியுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து ஊற்றுனதுக்கப்புறம் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வெல்லம், இல்லைன்னா தூள் பண்ண வெல்லம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லைட்டாக கட்டியாகும். அப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, காரம் அப்படின்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி சூப்பராக இருக்கும். இது ரச சாதத்தோட தயிர் சாதத்தோட வந்து சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் பாதி மாங்காய் பச்சடியும் பாதி மாங்காய் வந்து ஊறுகாவும் போட்டேன். இதை தவிர மற்றதெல்லாம் வழக்கமான சமையல் தான். வீடியோவில் காட்டின paruppu payasam, அவரக்காய் பொரியல், வேர்க்கடலை சேர்த்து செஞ்சிருந்தேன், உருளைக்கிழங்கு பொரியல், நம்ம வீடியோவில் காட்டின மாங்காய் பச்சடி, கொஞ்சமாக மாங்காய் ஊறுகாய், கொஞ்சமாக சாதம், முருங்காய் மாங்காய் போட்ட சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் மசால் வடை. உங்கள் வீட்டில் தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் என்னெல்லாம் சமைச்சிங்க அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சாப்பாடை பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் போடுங்க. சமைச்சதை எல்லாத்தையும் சாமி கிட்ட வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் சாப்பிட்டாச்சு. எக்ஸ்ட்ராவாக ஒரு கப்பில் மாங்காய், வெல்லம், உப்பு, புளிப்புக்காக கொஞ்சம் புளி எல்லாத்தையும் வச்சு கும்பிட்டோம். இதில் கசப்புக்காண்டி கொஞ்சம் வேப்பிலையும் வைப்பாங்க. வேப்பிலை கிடைக்காததால வைக்கல. சுவையில் எப்படி இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்புன்னு இருக்கோ அதே மாதிரி வாழ்க்கையிலையும் எல்லாமே வந்து கலந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்கும் மனநிறைவான மகிழ்ச்சியான வருடமாக இருக்க எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.